ஹலோ ஹாய் காய்ஸ், இது உங்கள் Bala Green சேனல். ஓகே, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Augmentin syrup பற்றின ஒரு சின்ன ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதோட பர்பஸ், அப்புறம் அதோட எப்படி யூஸ் பண்ணுறது, யாருக்கு யூஸ் பண்ணுறது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகே காய்ஸ், இந்த Augmentin சிரப்பில் வந்து மொத்தம் 2 சிரப் இருக்குது, Augmentin DDS மற்றும் Augmentin duo. Okay, நம்ம இந்த வீடியோக்குள்ளே பொறுத்த மாதிரி நம்ம சேனலில் இது போல் நிறைய மெடிசன்ஸை பற்றின ரிவ்யூ நிறைய அப்லோட் பண்ணி வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த TNPSC tnusrb படிக்கிற ஸ்டூடெண்ட்க்கு யூஸ்ஃபுல்லான வகையில் நிறைய நோட்ஸ்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அதில் டிப்ஸ் எல்லாம் போட்டு நம்ம அப்லோட் பண்ணி வச்சிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ யாராவது ப்ரிப்பேர் பண்ணியிருந்தா கூட இந்த சேனலை அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே காய்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. இது மூலமாக நம்ம சேனலில் போகிற ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த சிரப்பை கண்டிப்பாக நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. சில பேர் வந்து இதோட பர்பஸ் தெரிஞ்சு யூஸ் பண்ணியிருப்பாங்க, சில பேர் பர்பஸ் தெரியாமல் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகே, இந்த வீடியோ நம்ம எல்லாமே கிளாரிஃபிகேஷனாக பார்த்துலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ இதோட ஃபுல் யூசஸ் டிஃப்யூசஸ் பற்றி நல்லா கிளியராக தெரிஞ்சிக்க முடியும். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை நான் இப்போ சொல்லிடுறேன். ஓகே காய்ஸ், இந்த Augmentin இந்த சிரப்போட மேனுஃபேக்சரிங் கம்பெனியோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா GSK. இதோட காம்பினேஷன் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா amoxicillin and potassium clavulanate oral suspension. Okay guys, இதை எதுக்காக யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க இந்த குட்டி பாப்பாஸ்லாம் இருக்காங்கல்ல, இந்த 5 இயர்ஸ் கீழே இருக்க பேபிஸு எல்லாருக்குமே வந்து நிறைய கோல்டுனால நிறைய கஷ்டப்படுறாங்க, ஃபீவர்னால கஷ்டப்படுவாங்க. அதை நம்ம பார்த்துருக்கோம். நம்ம பேபிஸ்க்கு தான் இது நம்ம டாக்டர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதுவும் இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனு, அப்புறம் இந்த டைஃபாய்டு மாதிரி ஃபீவர்ஸ்க்கு, அது இல்லாமல் இந்த மாதிரி கோல்டுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக்காக நம்மளுக்கு டாக்டர் வந்து இந்த பேபிஸ்க்கு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து 2 சிரப் வந்து Augmentin டியோன்றது வந்து ஒரு 2 இயர்ஸு இந்த 3 இயர்ஸ் அப்படி இருக்க பேபிக்கும், Augmentin DDS வந்து இந்த 5 இயர்ஸ்க்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Augmentin டியோவில் வந்து என்ன பவர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா,
இதோட மில்லிகிராம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமாக்சின் வந்து டியோவில் வந்து 200 mgயும் டிடிஎஸில் வந்து 400 mgயும் இருக்கும். அதேமாதிரி வந்து பொட்டாசியம் கிளாவுலனேட் வந்து டியோவில் வந்து 28.5 மில்லிகிராம் இருக்கும். இதே வந்து டிடிஎஸில் பார்த்தீங்கன்னா 57 மில்லிகிராம் இருக்குது. ஓகே காய்ஸ், இது மொத்தமாக வந்து 30 ml syrup நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. இப்போ இதை எப்படி பேபிக்கு நம்ம கொடுக்குதுன்றது பார்த்துலாம். இது உள்ளே பார்த்தீங்கன்னா பாட்டில் எடுத்தால் நீங்கள் வந்து ஒரே பவுட்ரு மாதிரி இருக்கும். அந்த பவுட்ரு வந்து ஸ்டெரைல் வாட்டரோட கலந்து மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸ்டெரைல் வாட்டர் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வீட்டில் இருக்க தண்ணியை வந்து காய்ச்சி வடித்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி ஸ்டெரைல் வாட்டர் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் நார்மலாக மெடிக்கலில் போய் ஸ்டெரைல் வாட்டர் கேட்டால் கூட கொடுப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டெரைல் வாட்டர் வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஏன்னா ஸ்டெரைல் வாட்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பாக்டீரியாவும் இருக்காது, பியூர் வாட்டர். அதனால தான் ஸ்டெரைல் வாட்டர் மிக்ஸ் பண்ணி சாப்பிட சொல்கிறது.
ஓகே காய்ஸ், இதே தான் டிடிஎஸ்லையும். டிடிஎஸ்ல ஆல்ரெடி அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க உள்ளவே ஸ்டெரைல் வாட்டர். ஏன்னா டியோவில் சில வாட்டிக்கு இருக்காது. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதை வந்து கடையில் வாங்கியோ இல்லை வீட்டில் இருக்க தண்ணியை காய்ச்சி வடிச்சோ அதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். அது எது வரலும் மிக்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த கோடு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த கோடு வரலும் தான் நீங்கள் வந்து அந்த வாட்டர் ஃபில் பண்ணி மிக்ஸ் பண்ணி பாப்பாவுக்கு வந்து ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும். காய்ஸ், நீங்கள் இந்த பவுட்ரு வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிவிட்டு திரும்பி ஒரு 1 வீக் கழிச்சு திரும்பி யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கூடாது. ஏன்னா நீங்கள் ஒன்ஸ் யூஸ் பண்ணி அதை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா ஒன் வீக் அப்புறம் நீங்கள் திரும்பி யூஸ் பண்ணவே கூடாது.
மோஸ்ட்லி இந்த சிரப்பை நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி யூஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா அவங்க தான் கரெக்டாக எந்த பேபிக்கு என்ன ஏஜ் இருக்கவங்களுக்கு என்ன மில்லிகிராம் கொடுக்கலான்றதை கரெக்டாக சொல்லுவாங்க. சில பேர் வந்து 1 இயர் கீழே இருக்கிறது யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கூடாது. நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஓகே காய்ஸ், இதோட யூசஸ் பார்த்தாச்சு. இப்போ நம்ம இதோட பக்க விளைவுக்கு போயிடலாம். எல்லா மெடிசன்ஸ்லேயும் இருக்க மாதிரி பக்க விளைவு இருக்குது. ஆனால் ரொம்ப நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஏற்படாது, ரொம்ப ரேராக தான் ஏற்படும். இந்த வயிற்று வலி, குமட்டல், வாந்தி இது போல் ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் தான் இருக்குது இதுக்கு. ஓகே காய்ஸ், அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் பண்ணுறது எப்படின்னு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அது நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் இப்போ நம்ம யூடியூப்பில் போட்டிருக்காங்க. இது மூடியை கொஞ்சம் லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறம் அது கொஞ்சம் டைட்டாக இப்படி திருப்பினீங்கன்னா அது ஓப்பன் ஆகிடும். Okay guys.